ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் 33. குட். உங்களோட இந்த அப்ரோச்சு தான் என்னை உங்ககிட்ட இம்ப்ரெஸ் பண்ணினது. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையால் தான் பரிதியை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நான் பவித்ரன் கூட கடல் கடந்து போகிறேன் என்றாள். ரொம்ப சந்தோஷமா. ஆனால் அதே சமயம் பவித்ரன் மேலே அதே நம்பிக்கை எனக்கு வந்தால்தான் நான் நிம்மதியாக உன்னை அனுப்பிட்டு இருக்க முடியும் என்றான் அதிதீரன். அதுதான் கல்யாண தேதி குறிச்சிட்டீங்கல்ல, சீக்கிரம் வந்துருவான் பாருங்க என்றாள். மேகலா மருமகளிடம், பவினா இல்லாத போது, பவே உனக்கு அந்த நகை வேண்டாம்டா, என்னோட நகை நிறைய இருக்கு, எனக்கு என்ன பொண்ணா இருக்கு, நீயும் மாலதியும் தானே எடுத்துக்குங்க, இந்த நகை அவ அம்மாளோடது, விசாலிக்கு கொஞ்சமும் குறைஞ்சவ இல்லை விமலா, நகை என்றால் ஆசை இல்லாத பெண்களே இல்லை, ஆயிரம் தான் நீயும் பவினாவும் ஒன்று மண்ணா இருந்தாலும் அவ அம்மா அப்படி நினைக்க மாட்டாள், செத்தா குணம் மாறி போகுமா என்ன, எனக்கு தெரியலாமா, எதுக்கு வம்பு, உனக்கு இல்லாத நகையா சொத்தா சொல்லு என்று மருமகளிடம் சொல்ல, அத்தை கவலைப்படாதீங்க, எனக்கு நகை எதுவும் வேண்டாம், ஆனால் பவினா கிட்ட வேண்டாம்னு சொன்னா வாங்கிக்கவே மாட்டாள், மச்சாங்கிட்ட சொல்லுங்க, எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணிடுவாரு என்றாள் பரிவர்த்தனி. அந்த நேரம் அதிதீரன் வர, என்னம்மா மாமியார் மருமகளும் ஏதோ சீரியஸா பேசுறீங்க என்றான். மேகலா பேசினதை சொல்ல, பவிக்கு என்கிட்ட இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு இல்லையாம்மா? அதெல்லாம் நிறைய இருக்கு, அதே சமயம் பவினாவின் பிடிவாதமும் எனக்கு தெரியும், அதுதான் பயமா இருக்கு என்றார். கவலைப்படாதீங்க, நாளைக்கு அவ மாமியார் வர்றாங்க, அவங்கள வைத்து நான் காய் நகர்த்திக்கிறேன் என்றான். அந்த மாதிரி மறுநாள் பவினாவின் மாமியார் பார்வதி வந்து இறங்கினார். சொந்த காரில்தான். அம்மா வயதானவர், போக வர கார் இருந்தால் சரியா இருக்கும் என்று கார் வாங்கியவன் தேவைப்படும் போது டிரைவரை கூப்பிட்டு கொள்வார்கள். டிரைவருடன் வந்துவிட்டார். பார்வதி அம்மாவை பார்த்தபோது சின்ன வயதில் மிகவும் அழகாக இருந்திருப்பார் என்று தெரிந்தது. வரவேற்று உபசரித்தார்கள். பழைய வீட்டின் அறையில் தங்கிக் கொள்வதாக சொல்லிவிட்டார். அன்றுதான் டவுனில் இருந்து நகைக்கடை ஆட்கள் ஆசாரியுடன் வந்தார்கள். பாட்டி விமலாவின் நகைகளை கொண்டு வந்து பவினாவிடம் கொடுக்க, அதை பார்த்த பார்வதி, எல்லாமே பழைய டிசைனாக இருக்கு, நீ வேற அதிகமாக வெளிநாட்டில் தான் இருப்பாய், நகை போடும் வாய்ப்பே ரொம்ப கம்மி, இங்கே வரும்போது போட்டாதான், அம்மாவுடையது என்றாலும் நீ போட்டு அனுபவிக்கத்தானே இருக்கு, சும்மா பெட்டிக்குள்ளே போட்டு பூ போடவா இருக்கு என்று பாட்டியிடம் கேட்க, ஆமாம் ஆமாம், அதுதான் புது டிசைனாக பண்ணிக்க சொன்னேன் என்றார். சரி பவினா, சரி பவினா சரி பவினா, பரிதி பவினா இரண்டு பேரும் போய் உங்களுக்கு பிடிச்ச நகையை தேர்வு செய்யுங்க என்றதும் அக்காவும் தங்கையும் வாடி நாம் நம்ம அறைக்கு போவோம் என்று போய்விட்டார்கள். அத்தை என்று பாட்டியை முறை வைத்து கூப்பிட்ட பார்வதி, பவீனாவோட குணம் உங்களுக்கு தெரியலை. என் மகனுக்கு தெரிந்ததால் தான் அவளே 8 வருடம் அவனுக்காக காத்திருந்து கல்யாணம் பண்ணிக்கிறா. என் மகன் நான் என் குடும்பத்தை தான் முதலில் பார்க்கணும் என்று பவினா கிட்ட சொல்லி இருந்தா தாராளமாக நீ உன் குடும்பத்தையே பார்த்துக்கடான்னு டாட்டா சொல்லிட்டு போயிருப்பா. ஆனால் என் மகன் புத்திசாலி. இதுதான் என் குடும்பம், இதுதான் என் வருமானம், என்ன செய்யலாம் என்று பொறுப்பை அவள் கையில் கொடுத்தான். அவள் சரியா திட்டம் போட்டு என் மகளின் கூட நின்று எல்லாம் செய்தாள். என் மகனும் ஒரு பைசா கூட அவகிட்ட வாங்கினது இல்லை. இப்போ கூட உங்க மகளோட நகை பூரா பவினாவுக்குத்தான், சரியா என்றவர் ஆசாரியிடம் இந்த நகையெல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு இதே பவுன் நகையை எங்களுக்கு கொடுங்க, சரியா? டிசைன் என் மருமகள் செலக்ட் பண்ணி சொல்லுவா என்றார். அத்தை, பவினா கேட்டா பாதி நகை பரிதிக்கு கொடுத்துட்டதா சொல்லிடுங்க. ஆனால் உங்க நகை எல்லாம் முழுக்க முழுக்க உங்க பேத்தி பவினாவுக்கு தான். பரிதிக்கு இதுல பாதி அளவு நகை செய்ய சொல்லி அதிதீரன் உங்க பேரன் காசு கொடுத்தாச்சு. அவர் மனைவிக்கு அவர் வாங்கி கொடுக்கிறார். பவினாவிற்கு இது தெரிய வேண்டாம். ஏன்னா அவ வீட்டுக்கு போகும்போது எல்லா நகையையும் அவ அப்பா தங்கை கிட்ட தான் கொடுத்துட்டு போவா. நான் வயசானவ, என்னால் இதை கட்டி காக்க முடியாது என்றார் பார்வதி. இப்போதுதான் வீட்டு ஆட்களுக்கு நிம்மதி வந்தது. அதிதீரன் அவன் மனைவிக்கு எத்தனை பவுன் வேண்டுமானாலும் செஞ்சு போடட்டும், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டார்கள். அவனுடையது எல்லாம் அவனுக்குத்தான். ஆனால் விமலாவுடையது அவள் மகளுக்குத்தான் போகணும் என்ற எண்ணம் அவர்களுக்கு. தியாகு இதை கண்டுக்கவே இல்லை. அப்ப என் மகள்களுக்கு நான் கல்யாணத்திற்கு நகை பண்ணணுமே என்று சொல்ல, மாமா நகை வேணும் தான், ஆனால் அளவுக்கு மேலே வேண்டாம். உங்க மகள்கள் கிட்ட நகை நிறைய இருக்கு, வருஷா வருஷம் புது டிசைன் வரும், வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால இனி நகை வாங்காதீங்க, ஏதாவது சொத்தா வாங்கி போடுங்க என்றான் அதிதீரன். சரிப்பா, அதுவும் சரிதான் என்றவர் என்ன வாங்கலாம் என்றும் அனைவரிடமும் கலந்து பேசி, டவுனில் இப்ப ஃப்ளாட் கலாச்சாரம்தான் பெருகி வருது, அதனால் 2 பெரிய இடம் வாங்கி தனித்தனியாக ஃப்ளாட் கட்டி வாடகைக்கு விடலாம் என்றார்கள். சரி, கல்யாணம் முடியவும் அந்த வேலையை பார்ப்போம் என்றார்கள். நகை விஷயம் நல்ல விதமாக முடிந்தது. அடுத்த 2 நாளில் காஞ்சிபுரம் போகலாம் பட்டு சேலை வாங்க என்று முடிவு செய்தார்கள். விசாலியை கூட்டி போக யாருக்கும் இஷ்டமே இல்லை. ஏன்னா அவ வாய் சும்மா இருக்காது. எனவே விட்டு விட்டார்கள். மருதாயி பாட்டிக்கு வருத்தம்தான் என்றாலும் எதுவும் சொல்லலை. ஒரு பெரிய வேன் பிடித்து இருந்தார்கள். திவ்யாவின் அண்ணன் வீட்டாரும் வந்தார்கள். ஏனென்றால் பவினா திருமணம் முடிந்த 15வது நாள் சங்கருக்கும் ஷர்மிளாவுக்கும் கல்யாணம். வீட்டு அளவில் பேசி முடித்து கொண்டார்கள். யாரையும் கூப்பிடலை. ஏனென்றால் அதே ஊரில் விசாலியை விட்டுட்டு யாருக்கும் சொல்ல விருப்பமில்லை. எனவே அவர்களும் வந்தார்கள். இரவே கிளம்பி போய் ஹோட்டலில் தங்கிவிட்டு மறுநாள் ஷாப்பிங் முடித்துவிட்டு வீட்டிற்கு வரலாம் என்ற பிளான். பார்வதியின் மகள்கள் இருவரும் இரவே இரவே புக் பண்ணிய ஹோட்டலுக்கு வந்து விடுவார்கள். எனவே இது ஒரு மினி டூர் மாதிரி தான். தாத்தா பாட்டி தவிர அனைவரும் கிளம்பினார்கள். அந்த பெரிய வேனில் கடைசி சீட் இரண்டும் ஏற்கனவே அண்ணனும் தம்பியும் புக் பண்ணி விட்டார்கள். ஆமா, அதன் மேல் தண்ணி கேன்கள், ஸ்நாக்ஸ், பழங்கள், அவித்த பனங்கிழங்கு, நொங்கு, மாம்பழம், தர்பூசணி என்று வைத்திருந்தார்கள். ஏறியவர்கள் அனைவரும் முன்புறம் வந்தார்கள். யுகனும் வந்தான். என்னை கூப்பிடாத வீட்டுக்கு நீ ஏண்டா போற என்று விசாலி சண்டை போட்டாள். அம்மா, உனக்கு சேலை எடுக்கத்தாமா என்ன கூப்பிட்டுருக்காங்க. அப்படியே ஒரு நாள் சென்னைக்கு போயிட்டும் வருவோம். அங்கேதான் ஆண்களுக்கு எடுக்க போகிறோம். மாமாக்கள், அத்தைகள், மச்சான்கள் இவங்களை முந்திக்கிட்டு என் ரெண்டு அக்காவும் என்னை கூப்பிட்டு இருக்காங்க. அம்மா, என்னை மச்சான் தான் படிக்க வைக்கிறார். எனக்கு மச்சான் அக்கா எல்லாரும் வேணும். நான் அடுத்து என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும் எல்லாம் பவினா அக்காவும் பவித்ரன் மச்சானும் பிளான் பண்ணிட்டாங்க. படிக்கும்போதே சைடில் நான் என்ன கோர்ஸ் கற்றுக்கணும் என்றும் சொல்லிட்டாங்க. படிப்பு முடிந்ததும் நான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா அக்கா என்னை யூஎஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அம்மா, அவங்க எல்லாரும் நல்லவங்க. அப்போ நான் கெட்டவளாடா என்று விசாலி கேட்க, கெட்டவளா பிறக்கலை, உன்னோட பேராசை உன்னை கெட்டவளா மாத்திருச்சு. இனி நீ ஏன் அப்படி இருக்கணும்? உன் காலத்துக்கும் தேவையான அடிப்படை வசதிகளை தாத்தா பாட்டி செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போவும் நல்லா யோசி, கிட்டத்தட்ட 27 வருஷம் நம்ம குடும்பத்தை அவங்க தூக்கி சுமந்திருக்காங்க, நல்லது கெட்டது பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த குடும்பத்துக்காக ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருக்கீங்களா? உங்களால் அவங்களுக்கு கஷ்டம் நஷ்டம்தான் வந்திருக்கு, எந்த நல்லதும் நடந்தது இல்லை. உன் மகளால் மாமாக்கள், தாத்தா, மச்சான் எல்லாருக்கும் தீராத அவமானத்துக்கு ஆளாகிட்டாங்க. ஆயிரம் இருந்தாலும் மாயோன் பேத்தி, குருபரன் தங்கச்சி மகள், அதிதீரன் முறை பொண்ணு யாரையோ கூட்டிக்கிட்டு போயிட்டா என்றுதானே ஊர் சொன்னுச்சு. இந்த அவமானத்தை தான் நீங்களும் உங்கள் மகளும் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இதை மாற்றி மாயோன் மகள் வயிற்று பேரன், குருபரன் தங்கச்சி மகன், அதிதீரனின் மச்சான் தான் இவன் என்று ஊரில் பெருமைப்படும்படி காரியங்கள் செய்யணும் என்றான். ஆத்தாடி, என் பிள்ளைக்கு இம்பூட்டு விஷயம் இருக்கா? என் பிள்ளைக்குள்ள இம்புட்டு व्यசனம் இருக்கா? நான் தான் கூறு கட்டவ, இதையெல்லாம் யோசிக்காம விட்டுட்டேனோ. போகுது போ, நீ போயிட்டு வாடா. நல்லா அகல கரை வச்ச கனமான பட்டா எடு, சரியா? சங்கர் கல்யாணத்துக்கு ஒன்று, பவினா கல்யாணத்துக்கு ஒன்று, முடிஞ்சா கூட ஒன்று எடுத்துக்கிட்டு வாடா என்றாள் விசாலி. உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுமா என்றவன் கிளம்பி விட்டான். நீ முன்னால் உட்காந்துக்க, யாரு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்து எடுத்துக்கொடு, சரியா என்றான் அதிதீரன். அவன் கிளம்பும் போதே வர்தினி கடைசி சீட்டில் உட்காரு, பவினா கூட உட்காராத, அவளையும் ஷர்மிளாவையும் முன்னாடி போகச் சொல்லிடு என்றான். என்ன மச்சான், பவினாவை போகச் சொல்லிட்டு நான் யார் கூட உட்கார்றது? அதுவும் இவ்வளவு தூரம் காஞ்சிபுரம் போகும் வரை போர் அடிக்கும். இல்லை, போர் அடிக்காது, நேரம் போகிறதே தெரியாதுடி. அது எப்படி? அப்படித்தான், எதையும் நான் வாயால் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுவேன் என்றான் ஒரு மாதிரி கிறங்கிய குரலில். அந்த அளவு அவன் கூட பரிவர்த்தனைக்கு நெருக்கம் இல்லாததால் அவன் குரல் மாற்றத்தை அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. போங்க மச்சான், புடவை எடுக்கிறத விட இந்த ட்ரிப்பில் நானும் பவினாவும் ஷர்மிளாவும் என்ஜாய் பண்ணலாம்னு நினச்சோம் என்றாள் சோகமாக. என்ஜாய் பண்ணலாம் என்றான். அவனை முறைத்துவிட்டு, எனக்கும் என் தம்பிக்கும் ஏதாவது வேலை வச்சிருக்கீங்களாக்கும் என்றாள் நொடித்து கொண்டே. நீ வேலை செய்ய இன்னும் நாள் இருக்குடி, இப்ப சும்மாதான் என்றான். புரியாமலே பேசுங்க என்றவள் போய்விட்டாள். பவினாவிடம் கிளம்பி நின்ற போது சொல்ல அதிதீரனின் மனதை புரிந்து கொண்டாள். காதலித்தவள் அறியாதா அவன் திட்டம்? எனவே வேனில் ஏறும்போதே, பரிதி, நானும் ஷர்மியும் இங்கே இருக்க போறோம், நீ அங்கே கடைசியில போய் உட்காரு என்று ஷர்மியுடன் உட்கார்ந்து கொண்டாள். அவர்களுக்கு நேர் பின்னே சங்கர். முன்புறம் பெரியவர்கள் அனைவரும் முன்புறம் இருந்தார்கள். எல்லாரும் ஏறியாச்சா என்று சங்கர் கேட்க முன்புறம் பெண்கள் அனைவரும் செட்டு செட்டாக ஏறிவிட்டார்கள். மேகலா, திவ்யா, பார்வதி, ஷர்மிளா அம்மா, புஷ்பா, மாலதி கணவனுடன் பின்புறம் வந்துவிட்டாள். ஆண்கள் முன்புறம் ஏறிக்கொண்டார்கள். அதிதீரன் ஆக கடைசி சீட்டில் அமர்ந்து கொண்டான். யுகன் பின்புறம் இருந்த அனைத்தையும் முன்புறம் கொண்டு போய் வைத்து கொண்டான். உன் தம்பி உன்னை விட விவரமுடி என்றான் அதிதீரன் மென்குரலில். அவன் மீது கடுப்பில் இருந்த பரிவர்த்தனை, உங்க வளர்ப்புல அப்படித்தான் இருப்பான் என்றால் முகத்தை உம்மென்று வைத்து கொண்டு இருந்தாள். அவன் அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. சங்கர் வசதியா அவன் மட்டும் இருந்து கொண்டு முன்புற சீட்டில் இருந்த ஷர்மிளாவை சைட்டடித்து கொண்டு இருந்தான். அவன் அம்மா பார்த்த பெண்தான். சிறு வயதில் இருந்து மாமா மகள் என்ற உரிமையில் பேசி பழகி இருக்கிறான். ஆனால் திருமணம் என்று முடிவானது 5 வருடங்களுக்கு முன்பு. என்ன நேரத்தில் முடிவு செய்தார்களோ, இதோ அதோ என்று வருடங்கள் தான் ஓடியது. அவள் அம்மா கூட பேசாம ஏலக்கியத்தை எள்ளுருண்டையா நாம வெளியே பார்த்து செய்யலாம், உங்க தங்கச்சி குடும்பத்தில் ஒன்றும் விளங்கலை என்றார். வாய் சொன்னாலும் நம்ம வசதிக்கு 2 பொம்பளை பிள்ளைய வெளியே கட்ட முடியுமா? கட்டினாலும் இப்படி வசதியான இடம் கிடைக்காது. அதிதீரன் அளவு பெரிய வருமானம் இல்லைனாலும் நன்றாக கை நிறைய சம்பாதிக்கும் பையன். சொந்த நாத்தனார் மகனை விட முடியுமா என்ன?